பெரிய பெரிய சோலார் பேனல்ஸ் வைக்கிறோம். The cleanest energy is சோலர்னு சொல்றோம். இவ்வளவு பெருசா சோலார் பேனல்ஸ் வைக்கிறோம். அதை எப்படி Recycling பண்ண போறோம்? அந்த கண்ணாடிகளை என்ன செய்ய போறோம்? எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட பேட்டரி என்ன செய்ய போறோம்? இது எதையுமே பார்க்கறது இல்ல. ஒரு வெஹிக்கிளை உருவாக்குறப்ப அது எலக்ட்ரிக் வெஹிக்கிளாவே இருக்கட்டும், அதனுடைய ப்ரொடக்ஷன்ல கார்பன் எமிஷன் ஆகுது இல்ல, கோல், ஐரன், ஸ்டீல். உங்களுக்கு புரியுது தானே? இல்ல இதெல்லாம் கூட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல கிடையாதா? நம்மள நாமே ஏமாத்திக்கிறதுல திறமைசாலி ஆகிட்டோம். மொத்தத்துல உங்களோட Energy ஆப்பிடைட்டா நீங்க எந்த மெத்தட்ல நிறைவேற்றினாலும் அந்த மெத்தட் பொல்யூட்டிங்கா தான் இருக்கும். பிரச்சனை என்னன்னா நம்மளுடைய philosophy of life தான் அதுவே ரொம்ப தவறானதா இருக்கு. வெளிப்புறத்துல கிளைமேட் நமக்கு இவ்வளவு மோசமா தெரியுதுன்னா அதற்கான காரணம் நமக்கு உள்ள இருக்கிற கிளைமேட் தான். மேலும் நம்ம philosophy of லைஃபை சரிப்படுத்தாத வரை நாம சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டும் புலம்பிக்கிட்டுமே தான் இருப்போம். அப்பப்ப சோலார் எனர்ஜிங்கிற பேர்லயோ எலக்ட்ரிக் எனர்ஜிங்கிற பேர்லயோ இல்ல விண்ட் எனர்ஜிங்கிற பேர்லயோ, நான் மறுபடியும் சொல்றேன், Climate crisisக்கு ஒரே தீர்வு ஸ்பிரிச்சுவல் சொல்யூஷன் தான், டெக்னாலஜிக்கல் சொல்யூஷனா இருக்க முடியாது.